நேற்றைய தினம் இந்திய நாடாளுமன்றத்தில் ஒரு அரசமைப்பு சட்ட மசோதா முன்மொழியப்பட்டு பிறகு அது கூட்டு நாடாளுமன்ற குழுவுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அரசியலில் விழுமியங்கள் அதை உருவாக்குறதுக்காக அந்த சட்டத்தை கொண்டு வர்றதா சொல்லியிருக்கார். சட்டத்தினுடைய அம்சம் என்னவென்றால், ஒருவர் ஒரு தவறு செய்தார் என்று கைது செய்யப்பட்டு முப்பது நாட்கள் அவர் தொடர்ச்சியாக சிறையில் இருந்தால், அவர் முதலமைச்சராக இருந்தாலும் சரி, பிரதமராக இருந்தாலும் சரி, அல்லது அமைச்சராக இருந்தாலும் சரி, அவருடைய பதவி பறிபோய்விடும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இது சரியானது போன்ற ஒரு தோற்றத்தை கொடுப்பதற்கு அவர்கள் முயற்சிக்கிறார்கள். ஏன்னா ஒரு தப்பு பண்ணுறவன மேலே நடவடிக்கை எடுக்கக்கூடாதா என்கிற ஒரு பொதுவாக ஊழலின் மீது, லஞ்சத்தின் மீது, விதி மீறல் செய்கிற அமைச்சர்கள் மீது இருக்கக்கூடிய கோபத்தை இப்படி பயன்படுத்த பார்க்கிறார்கள். அம்பேத்கர் நாடாளுமன்றத்தில் அரசியல் நிர்ணய சபையில் நடந்த ஒரு விவாதத்தில் சொன்னதை இங்கு சுட்டிக்காட்டுவது பொருத்தமாக இருக்கும். இந்த ஏன் சட்டத்தில் ஏராளமான பெயிலு அது இது இந்த மாதிரி ஒரு குற்றம் சாட்டப்பட்டவர் தன்னை தற்காத்து கொள்வதற்கான ஏராளமான விஷயங்கள் வச்சிருக்கீங்களே அப்படின்னு கேட்டதுக்கு அவர் என்னன்னா, இது வெறும் தனிநபர் சார்ந்த விஷயம் மட்டும் இல்லை, ஒரு மைட்டி ஸ்டேட், வலுவான அரசு ஒரு சாதாரண குடிமகனை பழிவாங்க வேண்டும் அல்லது ஒரு ஒரு சட்டத்தை பயன்படுத்தி அவனை தண்டிக்க வேண்டும், சட்டத்துக்கு புறம்பான வகையில் தண்டிக்க வேண்டும் என்று அது நினைத்தால் அதை காப்பாற்றிக் கொள்வதற்கான வாய்ப்பு என்று நீங்கள் பாருங்கள். வெறுமனே ரெண்டு தனி மனிதர்களுக்கு இடையில இருக்கிறது மட்டும் பார்க்காதீங்கன்னு சொல்லியிருப்பார். என்ன பிரச்சனைனா, நம்மளுடைய அந்த ஜூரி ப்ரூடன்ஸ் இருக்கு இல்லையா, நீதி வழங்கும் முறை, அதில் கடைபிடிக்க வேண்டிய அம்சங்கள் சம்பந்தமாக சொல்லும்போது, ஆயிரம் குற்றவாளிகள் தப்பித்து விட்டாலும் ஒரு நிரபராதி தண்டிக்கப்பட்டு விடக்கூடாது என்கிற கரிசனம் அதற்குள் இருக்கிறது. இப்போ இவங்க கொண்டு வந்திருக்க சட்டத்தின்படி ஒரு ஒரு பேச்சுக்கு வச்சுப்போம், தவறு செய்யாத ஒருவர் அல்லது சிறிய குற்றத்தில் ஈடுபட்ட ஒருவர், ஏன்னா குற்றங்களுக்கு தகுந்த மாதிரி தானே தண்டனை இருக்கு, அவரை கைது செய்து சிறையில் அடைத்து விட்டால் முப்பது நாள் பெயில் கிடைக்காம பண்ணிட்டா அவருடைய பிரதமர் பதவியை பறித்து விட முடியும். பிரதமரை இப்போ ஒன்றும் செய்ய மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ஏன்னா இந்த என்ஐஏ, சிபிஐ இது எல்லாம் அவங்களுக்கு கீழே தான் இருக்குது. இப்போ மாநில முதலமைச்சர்களை லகுவாக நீக்கிவிட வேண்டும், நீக்கிவிடுவதற்கான வாய்ப்பு அதற்குள் இருக்கிறது. ஒருவேளை இந்த முப்பது நாள் கழித்து அவர் வெளியே வந்த பிறகு சட்டத்தின் முன்னால் அவர் நிரபராதி என்று ஆகிவிட்டால் என்ன செய்வது? இப்போ உதாரணமாக சமீபத்தில் வந்த ரெண்டு வழக்குகள், ஒன்று மும்பை ரயில் குண்டுவெடிப்பு வழக்கு, அதில் குற்றம் சாட்டப்பட்ட அனைவரும் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் குற்றவாளிகள் தான் என்று சந்தேகத்திற்கிடமின்றி நிரூபிப்பதற்கு வாய்ப்பில்லை.
அதை சமர்ப்பிக்கலை அப்படின்னு சொல்லி அவங்கள விட்டுருக்காங்க. இன்னொன்று வந்து மாலேகான் குண்டுவெடிப்பு சம்பவம், அதில் ஈடுபட்ட பிரயாக் சிங் தாக்கூர், கர்னல் புரோஹித், சாமி அசிமானந்தா இவர்களும் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். அப்படியே நீங்கள் கொண்டாந்து பொருத்துனீங்கன்னா அவங்களுக்கு பிடிக்காத ஒருத்தரை, சரி, சமீபத்தில் பிரேம் சங்கர் ஜா எழுதிய dismantling of democracy in India nineteen forty seven to two thousand twenty five என்கிற ஒரு புத்தகத்தை வாசிக்கிற வாய்ப்பு கிடைச்சது. அதில் அவர் என்ன சொல்கிறாரு, நாற்பது மில்லியன் வழக்குகள் தேங்கி கிடக்கிறது என்று சொல்கிறார். அதாவது நாலு கோடி வழக்குகள் எல்லா நிலையிலும் இருக்கக்கூடிய நீதிமன்றங்களிலும் நாலு கோடி வழக்குகள் தேங்கி இருக்கிறது. ஸோ உரிய காலத்தில் வழக்குகளை விசாரித்து முடிக்க வேண்டும் என்பதற்காக ஏற்கனவே இது தண்டனை கொடுத்துட்றீங்க, அவரை நீக்கிடுறீங்க. சரி, நீக்கின பிறகு உடனடியாக அவர் வெளியே வர முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு தேர்தல் வந்தால் அந்த தேர்தலையும் நிற்க முடியாமல் ஆக்கிடுறீங்க. ஒருவேளை அவருக்கு வாய்ப்பு இருந்தால், அவர் குற்றமே செய்யாதவராக இருந்தால் எப்படி அதை எதிர்கொள்வது? அப்போ எனவே இது முழுக்க முழுக்க இந்த காலத்தில் தான் நினைத்தால் ஹேமந்த் சோரனை கைது பண்ணலாம், ஆம் ஆத்மியினுடைய அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது பண்ணலாம், அல்லது பிஆர்எஸ்னுடைய கவிதாவை கைது பண்ணலாம் என்று இருக்கக்கூடிய ஏராளமான விஷயங்களோடு நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீர்கள் என்றால் முழுக்க முழுக்க எதிர்க்கட்சிகளை குறிவைத்து கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஒரு ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இது பாசிஸ்டுகளை பாசிஸ்ட் தன்மையுள்ள ஆர்எஸ்எஸ்ஆல் வழிநடத்தப்படுகிற அமைப்பு பாஜக என்று. இந்த அமைப்பு இந்த காலத்தில் சிபிஐயை அல்லது அமலாக்கத்துறையை அல்லது வருமான வரித்துறையை இதையெல்லாம் எப்படி ப என்ஐஏவை தேசிய புலனாய்வு முகமையை எப்படியெல்லாம் பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்பது நமக்கு வெளிப்படையாக தெரிஞ்சிருக்கு. இந்த காலத்தில் ஒரு எதிர்க்க ஏராளமான எதிர்க்கட்சி தலைவர்கள் மீது, எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் மீது வழக்குகள் புனையப்பட்டு அவங்கெல்லாம் ஜெயிலில் ரொம்ப நாள் இருந்துட்டு வந்துட்டு பிறகு பார்த்தா அவங்க மேலே குற்றம் நிரூபிக்கப்படவில்லை என்று விடுவிக்கப்பட்டிருக்கிறார். அமித்ஷா நேற்று ரொம்ப கோபமாக என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னை அரெஸ்ட் பண்ணணுன்னா நான் வந்து பதவியை ராஜினாமா பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் அதுக்கு முன்னால் ஓடி ஒளிஞ்சுக்கிட்டே தான் இருந்தாருங்கிறது ஒரு உண்மை தானே. உடனடியாக அவர் சரண்டர் ஆனார் இல்லையே, அவர் ரொம்ப நாள் காணாமல் தான் இருந்தார். ரொம்ப தைரியமாக வரலாறு யாருக்கும் தெரியாதுன்னு பேசிகிட்டு இருக்கார். ஆனால் நரேந்திர மோடி மேலே குஜராத்தில் அத்தனை ஒரு ரெண்டாயிரம் என்று ஒரு கணக்கு சொல்கிறாங்க, குறைந்தபட்சம் ஆயிரம் இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டார்கள் என்று சொல்கிறாங்க. இதில் அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருந்தவர் எந்த கீறலும் இல்லாமல் தப்பித்தார். அதையே அடிப்படையாக கொண்டு நாட்டினுடைய பிரதமராக மாறியிருக்கிறார் என்பதை நம்ம பார்க்கணும். அப்போ இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் தொகுத்து பார்க்கிற போது புலனாய்வு அமைப்புகளை தன் கையில் வைத்துக்கொண்டு யார் தனக்கு பிடிக்காதவர்களோ அல்லது அடம் பிடிக்கிறார்களோ அல்லது ஒத்துப்போகாமல் இருக்கிறார்களோ அவர்களை சிறையில் தள்ளிவிட்டு மக்கள் தேர்ந்தெடுத்தாலும் தான் அந்த பதவியை கைப்பற்றுவது என்கிற நோக்கத்திலிருந்து செய்யப்படுவது முற்றிலும் நியாயமற்றது. நான் என்ன கேட்குறேன், இன்னைக்கு ஆளுநர் தப்பு பண்ணால் அவரை நீக்கிறதுக்கு என்ன அதிகாரம் இருக்குது? சட்டமன்றம் தீர்மானம் நிறைவேற்றினாலும் பண்ண முடியாது.
யாரும் குடியரசுத் தலைவர் நினைச்சா தான் சொல்ல முடியும். குடியரசுத் தலைவர் சொல்லணுன்னா யார் நினைக்கிறோம்? நீங்கள் உள்துறை அமைச்சர் தான் சொல்லணும். இது என்ன ஜனநாயகம்? தேர்ந்தெடுக்கப்படாத நியமிக்கப்பட்ட ஒருவர் நினைச்சா ஒரு மாநில சட்டமன்றத்தை முடக்கி விடலாம், அல்லது அந்த முதலமைச்சரை நீக்கி விடலாம், அல்லது ஒரு அமைச்சரை நீக்கி விடலாம். ஆனால் தேர்ந்தெடுக்கப்படாத நியமிக்கப்பட்ட ஒரு நபர், எங்கிருந்தோ வருகிற ஒரு நபர் வேறொரு மாநிலத்தில் போய் அவர் குழப்பம் ஏற்படுத்தணும்னு நினச்சி அவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு நமக்கு வாய்ப்பே இல்லாத நிலைமை இருக்கிறது. எனவே அமித்ஷா செய்திருப்பது ஜனநாயகத்தை முற்றிலும் படுகுழிக்குள் தள்ளுகிற, தேர்தல் முறையை கேள்விக்குள்ளாக்குகிற, நாம் இதுவாறும் கடைபிடித்து வந்து கொண்டிருக்கிற நீதி பரிபாலன முறையை கேலிக்குள்ளாக்குகிற நடைமுறை, எதிர்க்கட்சிகளை குறிவைத்து கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்டம் இது. இது அது அது எந்த சட்டத்தையும் பயன்படுத்தலாங்கிறது வேற. ஆனால் இது குறிப்பாக எதிர்க்கட்சிகளை அவங்கள இல்லாமல் செய்வதற்காக கொண்டு வரப்பட்டது என்பதை மட்டும் உறுதியாக சொல்லலாம். இதோட சேர்த்து தான் நாம் பார்க்க வேண்டிய இன்னொரு விஷயம், பிரதமரோட சுதந்திர தின உரை ஒரு அப்பட்டமான அத்துமீறல். உலக வரலாற்றில் எந்த ஒரு பிரதமரும் அந்த நாட்டினுடைய தந்தை தேச பிதாவை கொன்றதில் தொடர்புடைய ஒரு அமைப்பு என்று குற்றம் சாட்டப்பட்ட அமைப்பு அந்த அமைப்பு. அஃப்கோர்ஸ் அவங்க ரொம்ப தந்திரமாக தப்பிச்சிட்டாங்கங்கிறது வேற விஷயம். நீதிமன்றம் அவர்களுக்கு பரிவு காட்டியதா இல்லை நீதிமன்றத்தில் இவங்க திறமையாக செஞ்சு தப்பிச்சிட்டாங்களான்லாம் தெரியாது. ஆனால் அவங்க வந்து இப்போதும் அதில் இருக்கக்கூடிய பலரும் கோட்சேயை கொண்டாடுகிறவர்கள். பிரயாக் சிங் தாக்கூர் இவங்களுடைய எம்பி, ஆனால் அவர் கோட்சேயை கொண்டாடுகிற நபர். இது தற்செயலாக நடந்தது இல்லை. இதுக்கு முன்னால் எப்போதும் இல்லாத மாதிரி இந்தியாவினுடைய பெட்ரோலிய அமைச்சகம் ஒரு சுதந்திர தின வாழ்த்துக்கள் இவங்களுக்கு நம்ம கடன் பட்டிருக்கோம்னு ஒரு ஃபோட்டோ போடுது. அதில் மூவர்ண கொடி இருக்குது. அந்த மூவர்ண கொடிக்கு கீழே முதல்ல சாவர்கர், அதுக்கு கீழே காந்தி, அதுக்கு கீழே சுபாஷ் சந்திர போஸ், அதுக்கு இணையாக தோழர் பகத்சிங். இதோட சேர்த்து தான் நீங்கள் ஆர்எஸ்எஸ்ஸை அவங்க எப்படி லிங்க் பண்ணுறாங்கங்கிறத பார்க்க முடியும். இந்த வருஷம்தான் இந்த மாதிரியான ஃபோட்டோ வந்திருக்கு. இந்த வருஷம்தான் இவர் ஆர்எஸ்எஸ்னுடைய நூற்றாண்டு விழான்னு சொல்லி அதை கொண்டாடுறாரு. நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் இப்போ பலரும் கூட கேட்குறாங்க, வீர் சவர்கர் என்பது சாவர்கரை என்ன அவர் சுதந்திர போராட்டத்திலே ஈடுபடலையா, இவர் ஜெயிலையே இல்லையா அப்படின்லாம் கேட்குறாங்க. சரி, ஒரே ஒரு விஷயம்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் ஜெயிலுக்கு போனார். இப்படி ஜெயிலுக்கு போனால் பலரும் இருந்தாங்க. ஆனால் வெளியே வந்த பிறகு எல்லாரும் சுதந்திர போராட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. அதுக்கு பின்னால் சுதந்திர போராட்டத்திலே அவர் கலந்து கொள்ளல. அதுக்கு முன்னால் அவர் செஞ்சதெல்லாம் அவர் இங்கிலாந்தில் இருந்தபோது அவர் வந்து அபினவ் பாரத் என்கிற அமைப்பை தொடங்கியதும் அதுதான் இருந்தது. பட் அவங்கக்கிட்ட அதுக்கப்புறம் ஒரு அறுபது ரூபா ஓய்வூதியம், ஆரம்பத்தில் ஐம்பது ரூபாயும் பின்னால் அறுபது ரூபாயும் ஓய்வூதியம் பெற்றவர் என்றுதான் நீங்கள் சொல்ல முடியும்.
பட் என்ன பிரச்சனைனா அவரை மேலே கொண்டு வர்றாங்க. யார்? மகாத்மா காந்தியை விட மேலே அவரை வைக்கிறாங்க. நம்பர் ஒன். நம்பர் ரெண்டு, உலகத்திலேயே ஒரு பெரிய சிறந்த தேசபக்தி மிக்க அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து ஆர்எஸ்எஸ்ஸை புகழ்றது இருக்கு இல்லையா, ஒரு அப்பட்டமான, என்ன சொல்கிறது, அந்த வார்த்தைகளில் ரொம்ப கடினமான வார்த்தையை தான் பிரதமருக்கு எதிராக சொல்லணும். அதனால் அந்த வார்த்தையை நான் தவிர்த்துறேன். இன்றைக்கி நீங்கள் மற்றதுக்கெல்லாம் போக வேணாங்க. தமிழ்நாட்டில் நடந்த மண்டைக்காடு கலவரத்தை வன்முறையை விசாரித்த வேணுகோபால் கமிஷன் அது என்ன சொல்லியிருக்கு? அதனுடைய கடைசி பகுதியில் சொல்லியிருக்கிறது என்ன? ஆர்எஸ்எஸ்ஸை தடை பண்ணுங்கன்னு நான் சொல்ல மாட்டேங்க. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள்லாம் ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக பிரச்சாரம் பண்ணணும். ஏன்னா இது ஒரு ஜனநாயக நாடு. இங்கே போய் ஒரு கருத்தை தடை செய்யுங்கன்னு சொல்கிறது சரியாக இருக்காது. ஆனால் அந்த கருத்து மோசமானது, அதுதான் இந்த வன்முறைகளுக்கு காரணம். எனவே அவர்களை விமர்சித்து பேசுங்கன்னு எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் அவர் வந்து வேணுகோபால் கமிஷன் அதை சொல்லியிருக்கு. இப்படி உலகத்தில் எந்த இடத்த எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, நீங்கள் இந்தியாவில் ஒரு ஒரு வன்முறை, இஸ்லாமியர்கள் மீது வன்முறை என்றால் அதில் ஈடுபட்டவர்களாக ஆர்எஸ்எஸ் அமைப்பு தான் நேரடியாகவோ மறைமுகமாகவோ இருந்திருக்கிறது. ஆனால் எல்லாத்துலேருந்து ரொம்ப தந்திரமாக தப்பிக்கிறதுக்கான வழிமுறையும் அவங்க சேர்ந்தே பண்ணிட்டு தான் பண்ணுவாங்க. ஈவன் அசிமானந்தா என்ன சொன்னார் ஜெயிலில் இருக்கும்போது, நீங்கள் கேரவன் பத்திரிகையினுடைய எடிட்டர் லீலா ரங்கநாத் அவங்க அவரை ஜெயிலில் இருக்கும்போது ஒரு பேட்டி எடுத்திருந்தாங்க. ஆர்எஸ்எஸ்க்கும் எனக்கும் என்ன தொடர்பு இருந்தது, அவங்க தான் இதெல்லாம் பிளான் பண்ணி கொடுத்தாங்கன்னு சொன்னார். ரொம்ப நாள் அவங்க வெப்சைட்டில் போட்டிருந்தாங்க, பிறகு அதை எடுத்துட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் நவம்பர் மாதம் இருபத்தாறாம் தேதி கான்ஸ்டியூவன்ட் அசம்பிளி, இந்திய அரசியல் நிர்ணய சபை நம்முடைய அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கி, அந்த மாதமே நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் ஆர்எஸ்எஸ் தன்னுடைய ஆர்கனைசர் பத்திரிகையில் இப்படி ஒரு தலையங்கம் எழுது. என்ன எழுதுது? மூவர்ண கொடியை ஏற்கவும் மாட்டோம், மதிக்கவும் மாட்டோம். இந்த வார்த்தையை எல்லாரும் கவனிச்சுக்கோங்க. மூவர்ண கொடியை ஏற்க மாட்டோம் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லை, மதிக்கவும் மாட்டோம். அதை சொன்னது மாதிரியே விடுதலை நட போராட்டம் வெற்றி பெற்ற பிறகு நாற்பத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு வரை ஆர்எஸ்எஸ் தன்னுடைய அலுவலகங்களில் மூவர்ண கொடியை ஏற்றியது கிடையாது. இந்த அரசமைப்பு சட்டத்தை அவங்க ஏற்றுக்கொள்ளல. மனுஸ்மிருதியை, எந்த மனுஸ்மிருதி? மனிதனை நான்கு வர்ணமாக, வர்ணத்தில் இல்லாத ஒரு ஐந்தாவது பகுதி பஞ்சமர் என்று பிரித்து வைத்திருக்கக்கூடிய, அதில் எல்லாம் இந்த சூத்திரர்களும் பஞ்சமர்களும் மற்றவர்களுக்கு இருக்கக்கூடிய எந்த அதிகாரமும் உரிமையும் அற்றவர்கள் என்று குறித்து வைத்திருக்கிற பெண்களை எல்லா காலத்திலும் நம்பத்தகுந்தவர்கள் அல்லாதவர்கள். அவங்க சின்ன குழந்தையாக இருந்தாலும் சரி, வயதான பாட்டியாக இருந்தாலும் சரி, அவர்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் அல்ல, சபல புத்தி படைத்தவர்கள் என்று சொல்லுகிற மனுஸ்மிருதியினுடைய பகுதி இந்திய அரசமைப்பு சட்டத்தில் இல்லை, எனவே அதை ஏற்க முடியாது என்று சொன்னவர்.
ஒருபோதும் அவர்கள் விடுதலை போராட்டத்தில் கலந்து கொண்டதில்லை. ஆர்எஸ்எஸ்காரங்க சும்மா மேம்போக்கா ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, இல்லையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அவர் கலந்துக்கிட்டார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னில் அவர் கலந்து கொண்டார் என்றெல்லாம், ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்து கொண்டார் என்றெல்லாம் சொல்லுவாங்க. சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆர்எஸ்எஸ் ஆரம்பிக்கப்படலை, நம்பர் ஒன். அப்போ அவர் காங்கிரஸ்காரராக காரராக கலந்து கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் அவர் கலந்து கொண்டார் என்பது உண்மை. ஆனால் எப்படி கலந்து கொண்டார் என்பதை அவருடைய சுயசரிதையிலிருந்து தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அவர் விடுதலை போராட்டத்திற்காக வெள்ளையனை எதிர்த்தெல்லாம் அவர் போகலை. அவர் என்ன சொல்றாரு, அவருடைய வாழ்க்கை வரலாற்றை எழுதியவர், அதான் அவங்களால அப்ரூவ் பண்ணி தான் வந்திருக்கு. அவரை டாக்டர் ஜின்னு கூப்பிடுவாங்க. டாக்டர் ஜி போகலை, அந்த ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்து ஆர்எஸ்எஸ் கலந்து கொள்ளவில்லை. அதை தாண்டி யாராவது கலந்து கொண்டால் அவங்க தனிநபர் என்கிற முறையில் தான் கலந்து கொள்கிறார்களே தவிர ஆர்எஸ்எஸ்காரங்களாக கலந்து கொள்ளலை. ஆனால் நான் வந்து கலந்து கொண்டேன். ஏன் நான் கலந்து கொண்டேன்னா, நிறைய பேர் தேசபக்திங்கிறது பிரிட்டிஷ்காரனை எதுக்குறதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படி நல்ல உள்ளம் படைத்த எழுச்சி மிக்க இளைஞர்கள் நிறைய பேர் காங்கிரஸில் இருந்தாங்க. அவங்கெல்லாம் ஜெயிலுக்கு போகிறாங்க. ஸோ அங்கே போனால் அவர்களை பேசி திசை திருப்பி சங் பக்கம் கூட்டு வரலான்னு நான் போனேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஆனால் நீங்கள் பாருங்கள், ஒரு வாதத்துக்காக அவர் அதுக்கு அவர் சொன்னதை மீறி இல்லை இல்லை ஆர்எஸ்எஸ்ஸே தப்பாக வரலாற்றை எழுதிருச்சுன்னு கூட விடுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னுக்கு பின்னால் பதினாறு ஆண்டுகள் இருந்திருக்கு. ஒரு நீண்ட பதினாறு ஆண்டுகள், மிக முக்கியமான பதினாறு ஆண்டுகள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரை. இதில் ரொம்ப குறிப்பாக அவங்க குருஜின்னு சொல்கிற கோல்வால்கர் ஆட்சி பொறுப்பில் இருந்த அந்த நிர்வாகத்தின் தலைமை பொறுப்பில் இருந்த காலம். என்னைக்காவது கோல்வால்கர் ஜெயிலுக்கு போயிருக்காரா? அல்லது ஆர்எஸ்எஸ்காரங்க என்னைக்காவது சிறைச்சாலைக்கு போயிருக்காங்களா? எந்த போராட்டத்திலேயாவது கலந்துட்டு இருக்காங்களா? இதை விட கொடுமை என்னன்னா, வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது இப்போ இவங்க சொல்கிறாங்கல்ல, அதாவது தனிநாடு கேட்டார் முஸ்லீம்னு, அந்த ஜின்னாவோட முஸ்லீம் லீக் கட்சியோட அவங்க பல இடத்துல கூட்டணி வச்சுட்டு காங்கிரஸ் எல்லாத்தையும் மந்திரி சபையிலேருந்து வெளியேறுங்க, நீங்கள் ரிசைன் பண்ணிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கிடையில் அவங்களே கலைச்சாங்க. ஆனால் வங்காளத்தில் சுராவர்தி வந்து அன்னைக்கு பிரதம பிரீமியராக இருந்தார். அவங்கெல்லாம் அப்படி தான் கூப்பிட்டாங்க. அந்த மந்திரி சபையில் போய் எங்களுக்கு சியாமா பிரசாத் முகர்ஜி என்னவா இருந்தார்னா ஃபினான்ஸ் மினிஸ்டராக இருந்தார். அதுக்கு வழிகாட்டினது யாருன்னா சாவர்கர்.
அப்போ நீங்கள் சாவர்கரையும் ஆர்எஸ்எஸ்ஸையும் சுதந்திர போராட்ட தினத்தன்று முன்வைப்பது இருக்குல்ல, நீ எங்கேயாவது பேசிட்டு போ, வெளியில் பேசிட்டு போ, உன் ஆட்கள்கிட்ட சொல்லிட்டு போ, பிரச்சனை இல்லை. ஆனால் இந்தியாவினுடைய சுதந்திர போராட்ட வரலாற்றில் சுதந்திரத்திலே ஈடுபடாத ஒரு அமைப்பை நீ இங்கே சொல்லுவதன் மூலமாக ரத்தம் சிந்தியவன், சிறைக்கு போனவன், செக்கடியில் இருந்தவன், அத்தனை செ செக்கிழுத்தவன் அத்தனை பேரையும் நீங்கள் கேவலப்படுத்து. வ உ சியை நீங்கள் அவமானப்படுத்துறது தானே, பாரதியை நீங்கள் அவமானப்படுத்துறது தானே, பகத்சிங்கை அவமானப்படுத்துறது தானே, சுப்பிரமணிய சிவாவை அவமானப்படுத்துறது தானே. அவங்கெல்லாம் உங்கள் கண்ணுக்கு தெரியாது, நீங்கள் வந்து இவர் ஆர்எஸ்எஸ் கண்ணுக்கு தெரியுது, சாவர்கர் கண்ணுக்கு தெரியுதுன்னா மிக மிக மோசமான ஒரு அட்டூழியம் அது என்று தான் சொல்லணும். சுதந்திர போராட்ட வீரர்களை மிக கேவலமாக நடத்தியது என்று தான் நான் அதை சொல்லணும்.